இந்த என்கவுண்டர்லாம் ஏன் என்கவுண்டர் நடக்கிறது, அப்புறம் நிறைய கொலைகள் நடப்பது, இதுக்கெல்லாம் நீதித்துறை மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. பழிவாங்குகிற உணர்ச்சி. நீதித்துறை வந்து தனது கடமையை ஒழுங்காக செய்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இருந்ததுன்னா மக்கள் வந்து ஒரு குற்றத்தால் பாதிக்கப்படும் போது உடனே போய் நீதிமன்றத்தை புகார், காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்து நீதிமன்றத்துக்கு போய் தனக்கு தேவையான நீதியை வாங்கிக்குவாங்க. அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருந்ததுன்னா இந்த பழி வாங்குகிற உணர்ச்சி மக்களுக்கு வரவே வராது. பதிலுக்கு பதில் உடனே உடனே அதை பாதிக்கப்பட்ட உடனே அவங்களுக்கு பழி தீர்த்திடணும். அப்போ அந்த எண்ணம் ஏன் வருதுன்னா, நீதிமன்றத்தின் மீது மறைமுகமாக அவங்க ஆழ் மனதில் என்ன இருக்குன்னா நம்பிக்கை இல்லை. இந்த நீதிமன்றத்துக்கு போனால் உடனே நீதி கிடைக்காது. அப்புறம் வந்து நீதியை பெறுவதற்காக நிறைய செலவு பண்ணணும், அலையணும். அவ்வளோ அலைஞ்சாலும் ரொம்ப காலம் காற்று கிடக்கணும். அப்படி காற்று கிடந்தாலும் நீதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது அப்படின்னு நீதித்துறையை பற்றின ஒரு புரிதல் மக்களுடைய ஆழ் மனதில் இருக்கிறதுனால தான் ஒரு யாராவது ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கும்போது பதிலுக்கு பதில் போய் புகார் காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிக்காமல் உடனே இவங்களாவே களத்தில் இறங்கி உடனே நீதியை, தனக்கான நீதியை வந்து அந்த இடத்துல நிலைநாட்ட முயற்சிக்கிறாங்க. பதிலுக்கு பதில் கொடுக்கறது, சண்டை போடுறது, அப்புறம் வந்து ஏதாவது குற்றங்கள் கொலைகள் நடப்பது எல்லாமே காரணம் என்னென்னா நீதித்துறை மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுதான் இதை காமிக்குது. அப்புறம் என்கவுண்டர் நடக்கிறதுக்கும் அதான் காரணம். என்கவுண்டர் நடக்கிறதுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க மக்கள். என்கவுண்டர் நடக்கிறத வரவேற்கிறாங்க. ரவுடியை வந்து இந்த மாதிரி போலீஸ் சுட்டு கொண்டுட்டாங்க, தப்பாக முயற்சி பண்ணிட்டாங்க, அப்போ அதெல்லாம் மக்கள் வரவேற்கிறாங்கன்னா என்ன காரணம்? இந்த நீதித்துறை செய்யாத ஒரு வேலையை நீதித்துறையால் தாமதமாகிற நீதியை உடனே பெற முடிகிறது இந்த என்கவுண்டரால் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து குற்றவாளிகளை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா நீதித்துறை வந்து தனது வேலையை செய்ய மாட்டேங்குது, தாமதமாக செய்யுது. தாமதமாக இருந்தாலும் பொறுத்திருந்து காத்திருந்தாலும் நீதி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அப்புறம் நீதியை பெறுவதற்கு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதனால் எதுக்கு நீதிமன்றத்துக்கு எல்லாத்துக்கும் போக முடியும், எல்லாருமே நீதியை தேடி நீதிமன்றத்துக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு ஆழ் மனதில் வந்து நீதித்துறை மேலே ஒரு அவநம்பிக்கை இந்த மக்களுக்கு இருக்குது. அதனால தான் நிறைய குற்றங்கள், பழிக்கு நிறைய சண்டைகள், நிறைய நீதிமன்றத்துக்கு வர்றதே கிடையாது. நீதிமன்றத்துக்கு நிறைய சம்பவங்கள், நிறைய குற்றங்கள் வந்து குற்றத்துக்காக நீதி தேடி யாரும் நீதிமன்றத்துக்கு காவல் நிலையத்துக்கோ போகிறதே கிடையாது. இங்கே கட்ட பஞ்சாயத்துகளை வச்சு கட்ட பஞ்சாயத்துகளுக்கு வரவேற்பு ஏன் வருது? உடனடியாக அதில் தீர்வு இருக்குது, உடனடி தீர்வு அதில் இருக்குது அப்படின்னால அதை நோக்கி போகிறாங்க. இந்த மாதிரி அப்போ நீதித்துறை வந்து எந்த அளவுக்கு அப்போ நீதித்துறை மேலே மக்களுக்கு அவநம்பிக்கை அதிகமாகும்போது, நம்பிக்கை இல்லாமல் போகும்போது நிறைய குற்றங்கள் நடக்கும், நிறைய கொலைகள் நடக்கும். அது மாதிரி தான் என்கவுண்டர்கள் நடக்கும். அப்புறம் வந்து நிறைய குற்றவாளிகளுக்கும் ஒரு தைரியம் வந்துடும். நீதித்துறையை பற்றின ஒரு புரிதல் வந்து குற்றவாளிகளுக்கு ஏற்படும் பொழுது யாரும் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக போக மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நீதி. அப்போ குற்றவாளிகள் வந்து நிறைய குற்றங்களை செய்துவிட்டு சுதந்திரமாக சுற்ற ஆரம்பித்து மக்கள் தான் வந்து தன்னைத்தானே பாதுகாத்துப்பாங்க. எப்படின்னா அந்த காடுகளில் எப்படி சிங்கம், புலி, சிறுத்தைகள்கிட்ட இருந்து அதை வந்து யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அந்தந்த மான், ஆடு, மாடு இதெல்லாம் அவங்கவுங்களே அவங்கள பாதுகாத்துக்கணும். அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் சுதந்திரமாக வேட்டையாடிக்கிட்டு இருக்கும். இவன் மான், ஆடு, மாடு இதெல்லாம் வந்து பாதுகாத்துக்கணும். அவ்வளோதான். ஏதாவது அது சிங்கம், புலி, சிறுத்தைகிட்ட மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கு எதிராக இங்கே ஒன்றுமே பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. நீ எந்த அளவுக்கு திறமையாக இருக்கியோ, புத்திசாலியாக இருக்கோ, பயந்து பணிவாக ஒளிஞ்சு கிழிஞ்சு வாழ்வதன் மூலம் குற்றவாளிகளை பார்த்து, சிங்கம், புலி, சிறுத்தைகளை பார்த்து ஒளிஞ்சு பாதுகாப்பாக எந்த அளவுக்கு வாழ்றியோ அந்த அளவுக்கு நீ உயிரோடு இருக்கலாம். அது மாதிரி குற்றவாளிகளை பார்த்து இந்த மக்கள் எந்த அளவுக்கு பயந்து ஒளிஞ்சு எதுக்கு வம்பு அப்படின்னு தன்னைத்தானே ஒடுக்கிக்கிட்டு ஒரு கோபத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு பயந்தாங்கோலியாக எந்த அளவுக்கு நீ கோழையாக வாழ்றியோ அந்த அளவுக்கு நீ உனக்கு பாதுகாப்பு. எதிர்த்து எதிர்த்து நீதி வேணும் அப்படின்னு போராட்டத்தில் இறங்குனான்னா அவ்வளோதான், உனக்கு தான் பாதிப்பு அப்படிங்கிற ஒரு புரிதலில் நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிறது தான் இந்த இந்தியாவில் வந்து பாதுகாப்பாக வாழ்வதற்கு வழிமுறை. நீதியை தேடி நீ வந்து காவல் நிலையத்துக்கோ நீதிமன்றத்துக்கோ போனால் உனக்கு நிறைய பண பலம் இருக்கணும், அதிகார பலம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான், நிறைய பணம் இருந்தால் தான் உனக்கு நீதியை பெற முடியும். அப்போ கூட பெற முடியுமான்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா நீ வந்து என்ன பண்ணணுன்னா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி வம்பு தும்புக்கு போகாமல் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருந்துக்கு உன்னை நீ பாதுகாத்துக்கோ. அதுதான் இந்தியாவில் உள்ள ஒரு நடைமுறையாக இருக்கிறது. பல நாடுகளில் இதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.